Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். சுழல் தி வர்டெக்ஸ் சீசன் 2 பிப்ரவரி 28, 2025இல் அமேசான் பிரைமில் வெப் சீரியஸாக வெளியாகவிருக்கிறது. புஷ்கர் காயத்ரி இரட்டை இயக்குனர்கள் இந்த வெப் சீரியஸின் கிரியேட்டிவ் ஹெட்டாக செயல்பட்டு பிரம்மா மற்றும் சர்ஜுன் கேஎம் இத்தொடரை இயக்கி உள்ளார்கள். வால் வாட்சர் நிறுவனம் இதை தயாரித்துள்ளது. ஐஸ்வர்யா ராஜேஷ் மற்றும் லால், பருத்திவீரன் சரவணன், கௌரி கிஷன், மோனிஷா, பிளெஸ்ஸி, சம்யுக்தா விஸ்வநாதன், ஸ்ரிஷா, அபிராமி போஸ், நிகிலா சங்கர், ரினி, கலைவாணி பாஸ்கர், அஸ்வினி நம்பியார் மற்றும் மஞ்சிமா மோகன், கயல் சந்திரன் நடித்திருக்கிறார்கள். உலகம் முழுவதும் இத்தொடர் 240க்கும் மேற்பட்ட நாடுகள் மற்றும் ஏரியாக்களில் அமேசான் பிரைம் வீடியோவில் பிப்ரவரி 28 அன்று ஸ்ட்ரீம் ஆகிறது. சிறையில் ஐஸ்வர்யா ராஜேஷ் போலீஸ் ஆஃபீஸர் சர்க்கரையாக கதிர் மர்மமான கிராமம் ஒன்றிற்கு போய் சேர்கிறார். மீனவ மக்களை பேக்டிராப்பாக கொண்ட அந்த கிராமத்தில் அட்வொகேட் லால் கொலையால் யார் என்னவென்று புரியாத புதிராக குழப்பமாகிறது. சஸ்பென்ஸ் த்ரில்லராக இதில் கொலையான அட்வொகேட் லால் தற்கொலை என்று போலீஸ் முடிப்பார்கள், அது கூடாது என்று எட்டு இளம் பெண்கள் ஒவ்வொருவரும் தான் தான் அந்த கொலையை செய்தது என்று சரண்டர் ஆகிறார்கள். அவர்கள் ஏன் அவ்வாறு செய்யாத கொலைக்கு சிறைக்கு வருகிறார்கள் என்பதற்கு ஒரு பின்னணி இருக்கிறது. கொலையாளி இவராயிருக்குமோ அவராயிருக்குமோ என்று சஸ்பென்ஸை எகிர வைத்திருக்கிறார்கள். கிளைமாக்ஸுடன் குலசேகரன்பட்டி கோவில் திருவிழாவை பேரலாக காட்டுவது பரபரப்பை கூட்டி காண்பிக்கிறது. கலாச்சார பின்னணியோடு கொடுத்திருப்பது கூடுதல் பலம். 8 எபிசோடுகளை போர் அடிக்காமல் பார்க்கும் வண்ணம் உருவாக்கப்பட்டுள்ளது சுழல் சீசன் 2. இந்த 8 எபிசோடை இன்ட்ரெஸ்டிங்காக முதல் சீசனில் கொடுத்ததால் அதைவிட அதிகம் எதிர்பார்ப்பை எகிர வைக்க சுழல் 2 முதல் சீசனுக்கு கொஞ்சம் கூட சளைத்தது அல்ல. இன்னும் சொல்லப்போனால் அதை காட்டிலும் கூடுதலாக கவனத்தை ஈர்க்க வைத்திருக்கும் சுழல் 2 என்றால் புஷ்கர் காயத்ரியின் ஈடுபாட்டுடனான கிரியேட்டிவ் ஹெட் தான் காரணம். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all, bye bye.